மா, என் கல்யாணத்தை பத்தி என்னதாம்மா முடிவு பண்ணிருக்கீங்க?
டேய் கார்த்தி, நானும் எவ்வளவோ யோசிச்சுட்டேன்டா. அந்த கீத்துலாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டே வரமாட்டா.
மா, என்னம்மா கீதுவுக்கு என்னம்மா குறைச்சல்?
டேய், அவ என்னடா குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருக்கா. உன் அழகுக்கும் அவன் மூஞ்சிக்கும் உன் இடுப்பு உயரம் இருப்பாளா அவ?
மா.
என்னடா, என் அண்ணன் பொண்ணு வள்ளிய பாரு, அவ தான் உனக்கு ஏத்த ஜோடி. அவ கலருக்கும் ஹைட்டுக்கும் ஜோடி பொறுத்தா சும்மா அட்டகாசமா இருக்கும்.
ஆ, இப்ப தெரியுதுமா நீ எதுக்கு கீதுவை வேணான்னு சொன்னேன்னு. அந்த வள்ளிய பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. எப்ப பாரு சும்மா சும்மா அத்தான் அத்தான்னுகிட்டு. ச்சே, அவ எனக்கு ஏத்த ஜோடியா?
டேய்.
மா, சும்மா இருங்கம்மா. நான் கீதுவை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா நான் வீட்டை விட்டு போயிடுவேம்மா.
ஐயோ, வீட்டை விட்டு போயிடுவானா? வீட்டை விட்டு போயிட்டா அப்ப நாகமணி? டேய் கார்த்தி, இப்ப எதுக்குடா இப்படி எல்லாம் பேசுற? உனக்கு என்ன அந்த கீதாவை கல்யாணம் பண்ணணும் அவ்வளவுதானே?
ஆமாம்மா, நான் கீதுவை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
சரிடா, கோவப்படாத. அம்மா உனக்கு கீத்துவே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஆ, என்ன சொன்னா நீங்க வழிக்கு வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இந்த வீட்டை விட்டு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்லாம் இனிமே நீ சொல்லவே கூடாது. அப்படி கனவுல கூட நினைக்க கூடாதுடா. பூமாரி, என்னடி? கொஞ்சம் கம்முனு இருடி, என்ன ஏதுன்னு பேசிக்கலாம் அப்புறம். ஆ, இவளுங்க என்ன பேசுறாளுங்க?
மா, நீங்க சும்மா சொன்னா போதாது. அடுத்த முகூர்த்தத்திலேயே எங்களுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுங்க.
டேய் கார்த்தி, இப்ப கல்யாணத்துக்கு என்னடா அவசரம்?
மா, கல்யாணம் பொறுமையா கூட பண்ணிக்கலாமா. முதல்ல நிச்சயதார்த்தத்தை பண்ணிடுவோம்.
டேய்.
மா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. நிச்சயதார்த்தம் பண்ணாதான் எனக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ஐயோ.
என்னம்மா?
சரிடா, நல்ல தேதியை குறிச்சு நிச்சயதார்த்தம் பண்ணிடுவோம்.
என் செல்ல அம்மா.
அஹ், அஹ்.
சரிங்கம்மா, அப்ப நான் வெளியே போயிட்டு வரேன்.
சரிடா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. அத்தை. ஐயோ, இவ வேற இருக்காளே, இவளுக்கு என்ன பதில் சொல்றது? அத்தை, என்ன அத்தை? கொஞ்சம் இருவள்ளி. அடியே போடி, போய் கிச்சன்ல ஏதாவது வேலை இருந்தா செய்யு. இங்க வந்து சும்மா என்ன நடக்குது ஏது நடக்குன்னு வேவு பாக்குறதே வேலை. ஹ? உங்க குடும்ப ரகசியத்தெல்லாம் கேட்டுக்கின்னு போய் நியூஸ்ல அப்படியே போட போறேன். ஹ, ரொம்ப தான். வள்ளி, நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கும் கார்த்திக்குக்கும் தான் கல்யாணம். எப்படி அத்தை? நீங்க தான் கீதாவை கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டீங்களே. அடி அறிவு கெட்டவளே, அப்படி எல்லாம் சொன்னாதான் அவன் இங்க இருப்பான். கேட்டெல்லாம் அவன் சொன்னத கீத்துவை கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா வீட்டை விட்டு போயிடுவானா? அவன் வீட்டை விட்டு போயிட்டா நீ எப்படி கார்த்திகை கல்யாணம் பண்ணுவ? ஆமாங்க அத்தை. அதுக்குதான் அவன் இங்க இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி சொல்லியிருக்க. எப்படியாவது உனக்கும் கார்த்திக்கும் தான் கல்யாணம் நடக்கும். இந்த மூலி அலங்காரி ஒண்ணு நினைச்சிட்டா அதை நடக்காம விட மாட்டா. ஆ, அதான் எங்களுக்கு நல்லா தெரியுமே. உங்களை நம்பிதான் அத்தை நான் இருக்கேன். நான் இருக்க மருமவளே உனக்கு, நீ எதுக்கும் கவலைப்படாத. இருவள்ளி, ஒரு போனை பேசிட்டு வரேன். கீதா, எப்படிடி இருக்க? ஆ, போன வாரம் ஒரு ரெண்டு லட்சம் கேட்டிருந்தனே, என்னடி ஆச்சு? ஆ, என்னடி சொல்ற? ஏற்பாடு பண்ண முடியலையா? என்னடி, உன்னை நம்பி தானே இருந்தேன். ஏண்டி கடங்காரன் வேற வந்து கேட்பானேடி, உன்கிட்ட வாங்கி தான் அவன்கிட்ட கொடுக்கலான்னு இருந்தேன். இப்போ என்னடி பண்றது? காசுக்கு நான் எங்க போவேன்? ஆ, இல்லையாடி. சரி விடு, நான் வேற யார்கிட்டயாவது கேட்டு பார்க்கறேன். சே, இந்த காசு வேற எங்க கேட்டும் கிடைக்கவே இல்லை. அத்தை, எதுக்கு அத்தை இப்போ சோகமா இருக்கீங்க? உங்களுக்கு காசு ஏதாவது தேவையா? ஆமா வள்ளி, ரெண்டு லட்சம் கடன் வாங்கியிருந்தேன். அதை வேற திருப்ப கேட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை கொடுக்கலன்னா வீட்டுக்கு வந்து சத்தம் போடுவானுங்க. அட அத்தை, இதுக்கு எதுக்கு கவலைப்படுறீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. உனக்கு எதுக்கு மருமவளே சிரமம், அதுக்கு தான் சொல்லலை. அத்தை இருங்க அத்தை, நான் பேங்க்குக்கு போய் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். பரவாயில்ல வள்ளி, சாப்பிட்டுட்டு பொறுமையா போயிட்டு வா.
ஆ சரிங்க அத்தை. போங்கடி போங்க, இதுக்கு தானே நான் டிராமாவே போட்டேன்.
கீது, இன்னைக்கு உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. என்னன்னு கண்டுபிடி பாப்போம்.
என்ன கார்த்திக், எனக்காக கிஃப்ட் ஏதாவது வாங்கியிருக்கியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்ல.
வேற என்ன கார்த்திக், இப்போதைக்கு நான் உன்கிட்ட கேட்கறது நம்ம கல்யாணம் தான். அதுக்கும் தான் உங்க அம்மா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அதெல்லாம் அம்மா ஒத்துக்கிட்டாங்க கீது.
கார்த்திக், என்ன கார்த்திக் சொல்ற, அம்மா ஒத்துக்கிட்டாங்களா?
ஆமா கீது, நான் ஒத்துக்க வச்சுட்டேன்ல. அடுத்த முகூர்த்தத்திலேயே நிச்சயதார்த்தம் வைக்க சொல்லியிருக்கேன்.
என்ன கார்த்திக் சொல்ற?
ஆமா கீது.
இப்பதான் கார்த்திக் என் மனசுல நிம்மதியாவே இருக்கு. அப்ப இன்னைக்கே ஒரு நல்ல ஜோசியக்காரா பார்த்து தேதியை குறிச்சிட்டு கார்த்திக்.
ஆமா கீது, நானும் அதான் நினைச்சேன்.
இந்தாங்க அத்தை, இதுல அஞ்சு லட்சம் இருக்கு. இதை வச்சு உங்க கடன் எல்லாம் கொஞ்சம் அடைச்சிடுங்க. பத்தலை நாளும் சொல்லுங்க அத்தை, நான் அப்புறமா எடுத்து கொடுக்குறேன். ஆட்டி அஞ்சு லட்சமா? <laughs> சரிம்மா வள்ளி, நான் பத்தலைன்னா கேட்கறேன். என் தங்க மருமக. அ, அ, ஹ. அத்தை இந்தாங்க அத்தை, இந்த செயினும் உங்களுக்கு தான். மொத்தம் பதினஞ்சு பவுன் இருக்கும். பதினஞ்சு பவுனா? ஆமாங்க அத்தை, உங்களுக்கு தான். என்ன வள்ளி சொல்ற? அத்தை உங்களுக்கு தான், வாங்கிக்கோங்க. எங்க கிட்ட தான் நிறைய நகை இருக்குல்ல, இப்போதைக்கு எங்கன்னா வெளியே போனா போட்டுக்கலாம்ல, வச்சுக்கோங்க அத்தை. <laughs> சரி பூமாரி, என் மேல உங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளவு பாசம். ஆமாங்க அத்தை, நான் மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தேன், அப்புறம் பாருங்க இந்த குடும்பத்தையே அடியோட அழிக்கிறேன். <laughs> நீ தாண்டி என்னோட சின்ன மருமக. சரிங்க அத்தை. சரி வள்ளி, நான் போய் இதெல்லாம் வச்சுட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை. ஏண்டி வள்ளி, இவளே ஒரு கேடு கெட்டவ, அவ வேணும்ட்டு ஏமாத்தி காசு பறிக்கிறதுக்குன்னு இப்படி பிளான் போட்டு பண்றாடி. பூமாரி, எல்லாம் எனக்கு தெரியும்டி. தெரிஞ்சதான் அவளுக்கு இந்த காசெல்லாம் கொடுத்தேன். இந்த காசெல்லாம் நமக்கு ஒரு லாபமும் இல்லடி. மந்திர சக்தியை பயன்படுத்தி நிறைய காசு நகையெல்லாம் வர வச்சுக்கலாம். அந்த மூலி இளங்காரிக்கு நம்ம மேல நம்பிக்கை வரணும். ஆமாண்டி வள்ளி, நீ சொல்றதும் சரிதான். அடிக்கடி இப்படி எல்லாம் காசு பணம் நகைலாம் கொடுத்தாதான் அவ மனசுல இருந்த ஆசை இருக்கும். கார்த்திக்கும் எனக்கும் கல்யாணம் மட்டும் நடக்கட்டும்டி, அதுக்கப்புறம் தானே இருக்கு. ஆமாண்டி வள்ளி, கல்யாணம் முடிஞ்சதும் நாகமணி எங்க இருக்குன்னு தேட ஆரம்பிக்கணும். டேய் கார்த்திக், யாருடா இது?
அம்மா, இவர் ஜோசியக்காரர்மா, நிச்சயதார்த்தத்துக்கு தேதி குறிக்க வந்திருக்காரு.
என்னடா கார்த்திக் சொல்ற, நிச்சயதார்த்தத்துக்கு தேதியா?
ஆமாம்மா, காலையில நீங்க தானே சொன்னீங்க உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு, அதுக்காக தான்.
டேய், அதுக்கு நீ இவ்வளோ சீக்கிரமாவா?
ஆமாம்மா, அடுத்த முகூர்த்தத்திலேயே நிச்சயதார்த்தம் பண்ணியே ஆகணும்.
இவன் வேற உயிரை வாங்குறானே. சரிடா கார்த்தி. ஜோசியரே, நீங்க நல்ல தேதியை பார்த்து சொல்லுங்க.
அம்மா, உங்க பையனோட ஜாதகத்துல கண்டம் இருக்கு.
என்ன ஜோசியரே சொல்றீங்க, ஜாதகத்துல கண்டமா?
ஆமாம்மா.
ஐயோ, என் பையனுக்கு எதுவும் ஆயிடாதுல்ல ஜோசியரே? எந்த பரிகாரம் இருந்தாலும் சொல்லுங்க, நான் செய்யறேன்.
ஐயோ அம்மா, நீங்க பயப்படுற அளவுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்க பையனோட ஜாதகத்துல இருக்க கண்டம் உங்க பையனுக்கு எந்த வகையிலயும் ஆபத்தாகாது. உங்க பையனுக்கு இன்னும் ஒரே மாசத்துல கல்யாணம் ஆகியே ஆகணும். இப்படி கல்யாணம் ஆகலைன்னா உங்க பையனுக்கு வாழ்க்கை முழுக்க கல்யாணமே ஆகாது. அது உயிருக்கே ஆபத்தையும் உண்டாக்கலாம்.
ஜோசியரே.
ஆ, அம்மா பயந்துட்டாங்க. அப்ப கூடிய சீக்கிரம் நமக்கு கல்யாணம் தான்.
என்ன ஜோசியரே சொல்றீங்க, உயிருக்கே ஆபத்தா?
ஆமாமா, இன்னும் ஒரு மாசத்துல உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணலனா உங்க பையனோட உயிருக்கு ஆபத்து இருக்கு.
ஐயோ, என்ன இந்த ஜோசியர் இப்படி சொல்றாரு?
ஜோசியரே, நீங்க நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு நல்ல தேதியா பார்த்து சொல்லுங்க.
ஆ பாத்துட்டேன் தம்பி. நாளைக்கு நாளான்னைக்கு நல்ல முகூர்த்தம் இருக்கு. ரெண்டு நாள்ல ஏதாவது ஒரு நல்ல நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம்.
நாளைக்கு நாளான்னைக்கா?
ஆ சரிங்க குருஜி.
ஐயோ.
மா, நிச்சயதார்த்தம் முடிஞ்சதும் கல்யாண தேதியை தள்ளி போட்டுறாதீங்க. கூடிய சீக்கிரமே ஒரு வாரத்திலேயே ரெண்டு வாரத்திலேயே கல்யாணத்தையும் முடிச்சிடுங்கம்மா. உங்க பையனோட உயிர் முக்கியம் இல்ல.
ஆ சரிங்க ஜோசியரே.
அப்பாடி, அம்மாவை எப்படியோ ஒத்துக்க வச்சுட்டோம்.
சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க ஜோசியக்காரே.
அம்மா, நான் இவரை விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிடா கார்த்தி. ஐயோ, இப்போ என்ன பண்றது? இந்த ஜோசியக்கார் வேற இப்படி சொல்லிட்டு போறாரு. ஒரு மாசத்துல கல்யாணம் முடிக்கலன்னா கார்த்திகோட உயிருக்கே ஆபத்தா? அப்ப நாகமணி நாகமணி எடுக்கணும்னா கார்த்திக் உயிரோட இருக்கணும். சுந்தரவல்லியை கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் காசு பணம் சொத்து சுகம் பங்களா எல்லாம் கிடைக்கும். இந்த ஒன்றும் இல்லாதவளெல்லாம் இவன் ஈட்டிட்டு வந்திருக்கான். இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே. என்னடா அது கையில பார்சலு?
சித்தப்பா சொல்லாதீங்க.
ஜில்லு, என்னம்மா எனக்கு தெரியாம பார்சலு?
பாட்டி நாங்க சொல்ல மாட்டோம், நீங்களே கண்டுபிடிங்களா.
ஜில்லு குட்டி, பாட்டிக்கு எப்படிமா தெரியும்?
பாட்டி நான் உங்ககிட்ட ஒரு கிஃப்ட் கேட்டேன்ல, அதுதான்.
என்கிட்ட என்ன கிஃப்ட் கேட்ட ஜில்லு?
நல்லா யோசிச்சு கண்டுபிடிங்க பாட்டி.
ஆ ஸ்கூல்ல இருந்து வர வழியில தானே வாங்கியிருப்பீங்க, அப்படி என்னவா இருக்கும்?
சித்தப்பா பாட்டி கிட்ட கொடுங்களா, பாட்டியே திறந்து பார்க்கட்டும்.
ஜில்லு வேணாம் ஜில்லு, பாட்டி கிட்ட.
சித்தப்பா கொடுங்க சித்தப்பா, பாட்டி திறந்து பார்க்கட்டும்.
டேய் கார்த்தி, அப்படி என்னதாண்டா இருக்கு அந்த பார்சல்ல?
அம்மா
குடுடாத, திறந்து பாப்போம்.
சித்தப்பா கொடுங்க சித்தப்பா, பாட்டி திறக்கட்டும்.
ஜில்லு அம்மா இந்தாம்மா.
கொடுங்க சித்தப்பா.
ஐயோ, என்ன நடக்க போகுதோ தெரியலையே.
பாட்டி சீக்கிரம் திறங்க.
திறக்கறேன்டி, அப்படி என்னதான் இருக்குன்னு பாக்குறேன். ஆ, பாம்பு பாம்பு! டேய் டேய் கார்த்தி, அது பாம்பு, காப்பாத்துடா. டேய் டேய் பாம்பு கிட்ட இருந்து காப்பாத்துடா.
பாட்டி அது ஒண்ணும் பண்ணாது, வாங்க கீழே.
ஜில்லு தள்ளி போ. டேய் கார்த்தி, தூக்கிட்டு போடா ஜில்ல. டேய் பாம்பு ஆ, கிட்ட வருது கிட்ட வருது. டேய் டேய் கார்த்தி காப்பாத்துடா என்ன. டேய்
அம்மா பயப்படாதீங்கம்மா, அது வளர்க்குற பாம்பு தான், ஒன்னும் பண்ணாது.
டேய் தூக்கிட்டு போடா முதல்ல எட்ட. ஆ கிட்ட வருது. டேய் டேய் டேய்
பாட்டி பயப்படாதீங்க பாட்டி.
டேய் போடி, அதை தூக்கிட்டு போங்கடி அப்பால. ஆ டேய் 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 காப்பாத்துங்கடா. டேய் கார்த்தி. அத்தை எதுக்கு அத்தை இப்படி அந்த இடத்துல தொங்கின்னு இருக்கிய? அடியே கேடு கட்டவளே, கீழே பாருடி. ஆ பாம்பு! அத்தை என்ன காப்பாத்துங்க அத்தை, அத்தை அத்தை காப்பாத்துங்க. அடியே கழுத மேல போறவளே கீழே இறங்குடி, இடுப்பு வலிக்குது.
அம்மா கீழே இறங்குங்கம்மா, ஒன்னும் பண்ணாது.
அடே அது முதல்ல தூக்கிட்டு வெளியே போடா, உயிரை கையால புடிச்சுக்கிட்டு தொங்கின்னு இருக்க.
ஆயா சரியான பயந்தாங்கோலி.
அடியே ஜில்லே தள்ளி போடி, கிட்ட வராதடி.
பாட்டி சும்மா இருங்க பாட்டி. என் புஜ்ஜி குட்டி, என் தங்கம், என் வைரம்.
அடி பாவி, உயிரை கையால புடிச்சிட்டு நாங்க தொங்கிட்டு இருக்கோம், இவளுக்கு தங்கம் புச்சி வைரமா.
சரியான பயந்தாங்கோலி ரெண்டு பேரும்.
அடி அதை தூக்கிட்டு முதல்ல எட்டை போடி ஜில்லு.
பாத்தீங்களா சித்தப்பா, பாட்டியும் அம்மாவையும் இந்த பாம்புக்கு இப்படி பயப்படுறாங்க. இன்னும் இந்த நாகினி சீரியல் எல்லாம் வரும்ல, இச்சாதாரி பாம்பு, அதெல்லாம் வந்தா அவ்வளவுதான், அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவாங்க.
டேய் கார்த்தி, என்னடா இதெல்லாம்?
மா, நிச்சயதார்த்தத்துக்குமா.
நிச்சயதார்த்தத்துக்கா?
மா, ஜோசிக்காரர் தான் சொன்னார்ல இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் பண்ணணும்ட்டு, அதான் இன்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிடுவோம்.
டேய், அதுக்கு நீ யார்கிட்டயுமே சொல்லாம நீயே முடிவு பண்ணிட்டியா?